அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அந்த பெயர் வர காரணமான கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயில் கடற்கரையில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆலயத்தில் எல்லா ஆண்டும் நவராத்திரி விழா மற்றும் வைகாசி திருவிழா என்று 2 முறை திருவிழா நடைபெறும். இந்த திருவிழாவின் போது யானை பவனிக்கும் மற்றும் காசி விஸ்வநாத ஆலயத்திலிருந்து புனித நீர் எடுத்து வரவும் பயன்படுத்தப்படுவது வழக்கம். ஆனால் கடந்த வைகாசி விசாக திருவிழாவின் போது யானை பயன்படுத்தப்படவில்லை. இது பக்தர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது. பல்வேறு மனுக்கள் அளித்தும் யானை கொண்டு வரப்படவில்லை. அதே போல தற்போது நவராத்திரி திருவிழா துவங்கியுள்ளது. நவராத்திரி திருவிழா முழுவதும் யானை ஆலயத்தில் இருக்கும். புனித நீர் எடுத்து வரவும் ஆலயத்தில் அம்மன் பவனியின் போதும் யானை பயன்படுத்தப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு நவராத்திரி விழாவிற்கு யானை அனுமதிக்கப்படவில்லை. இதற்கு எதிராக பொதுமக்கள் ஒன்று திரண்டுள்ளார்கள். பொதுமக்கள் இணைந்து வருகின்ற 7ஆம் தேதி போராட்டம் நடத்தப் போவதாக அறிவித்துள்ளார்கள். அதற்கு அனுமதி கேட்டு காவல் நிலையத்தில் மனு அளித்துள்ளார்கள்.
இதுல எந்த அரசியலோ எந்த இதுவுமே இல்லை. நம்ம வந்து கோயில் ஒரு பக்தர்கள் நம்ம எல்லாரும் இந்த இதுக்காக வேண்டி நம்ம எழுதியிருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து நம்ம வந்து 10ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு இந்த ரவுண்டான இடத்துல அந்த ரவுண்டான வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து பிளான் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இது எல்லா ஊர் தலைவரும் ஓரளவுக்குள்ள ஊர் தலைவர்களுக்கு இன்னைக்கு காலையில் நம்ம முடிவு பண்ணது, அதனால் ஓரளவுக்குள்ள தகவல் கொடுத்துருக்கோம். மற்ற ஊர்களுக்கு நம்ம பக்கத்தில் உள்ள ஊர்களுக்கு சார் 7ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் 10 மணிக்கு வந்து நம்ம வந்து அதை வந்து இதில் வச்சு ஆர்ப்பாட்டம் 10 மணிக்கு ஆரம்பிப்போம். ஒரு நல்லா போனால் ஒரு 1.5 மணி நேரம் நடக்கும், ஆர்ப்பாட்டம் நடக்கும். அது வந்து நம்ம எல்லாம் எங்கெல்லாம் பார்க்கணும்னு சொல்லுங்க. யாராவது வந்து பார்க்கணும்னா கூட எங்கே எது தம்பி. பகவதி அம்மன் கோயில் வந்து இந்த மாவட்டத்துக்கு ஒரு பேர் வர காரணமான ஒரு பகவதி அம்மன் கோயில் அங்கே கன்னியாகுமரியில் இருந்துட்டு இருக்கு. இந்த கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலில் வந்து வருஷத்துக்கு 2 திருவிழா உண்டு. ஒரு நவராத்திரி திருவிழா ஒன்று, ஒரு வைகாசி விசாக திருவிழா ஒன்று. இந்த ரெண்டு திருவிழாவுக்குமே வந்து 10 நாட்களை வந்து காசி விஸ்வநாதர் கோயிலிருந்து தீர்த்தம் எடுத்து கன்னியாகுமரி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது தான் எல்லா வருஷமும் நடக்கக்கூடிய வழக்கம். இது இன்னைக்கு இல்லை, பல தலைமுறைகளுக்கு முன்னால் ஐதீக முறைப்படி இதுதான் வழக்கம். இதை கடந்த வருஷம் இது நடந்த நம்ம தேரோட்ட இதுக்கு வந்து வைகாசி விசாக திருவிழாவுக்கு வந்து 10 நாள் யானை கொண்டு வராமல் இந்த தேவசம் போர்டால் வந்து முழு அனுமதி வாங்காமல் அதனால் வந்து யானை கொண்டு வர முடியவில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இதுவரைக்கும் சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு இந்த நவராத்திரி திருவிழாவுக்கு வந்து 10 நாட்களும் யானை அங்கே இருக்கும். லாஸ்ட்டு பரிவேட்டைக்கு ஒரு யானை ஊர்வலத்தில் தான் போய் அம்மன் வந்து அங்கே நிற்சுவாங்க. அம்போட போகும்போது யானை ஊர்வலம் இருக்கும். இது ஐதீகம். இதை வந்து இந்த நம்ம இருக்கக்கூடிய அறநிலைத்துறை வந்து அதை வந்து என்ன செய்யலை, முறையாக அனுமதி வாங்காதனால இன்னைக்கு வந்து யானை ஊர்வலங்கிறது தடைப்பட்டிருக்கு. இதற்கு வேண்டி நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 80-90 ஊர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹிந்து சமுதாய ஊர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒன்று சேர்ந்து இன்னைக்கு வந்து வரக்கூடிய 7ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு கன்னியாகுமரியில் வச்சு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்காக ஒரு இது எடுத்திருக்கோம். அதுக்காக வேண்டி மனு கொடுக்க வேண்டி எல்லா ஊரில் உள்ள ஊர் தலைவர்களும் சேர்ந்து இன்னைக்கு கன்னியாகுமரி காவல் நிலையத்தில் ஆர்ப்பாட்டத்துக்கு வேண்டி மனு கொடுக்க வந்திருக்கோம். இன்னைக்கு இது கன்னியாகுமரியில் வந்து யானை, கன்னியாகுமரி பகவதி அம்மனுக்கு யானை வரல, அனுமதி கிடைக்க மாட்டேங்குன்னு ஒரு ரீசனை சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா ஒரு 4 நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா தக்கலையில் இருக்கக்கூடிய அரண்மனையில் இருந்து ட்ரிவாண்ட்ரம் வரைக்கும் யானை ஊர்வலம் நடந்துச்சு. இதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. கன்னியாகுமரி கோயிலை வேணும்னே ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி புறக்கணிக்கிறாங்களோன்னு சொல்லி எங்கள் எல்லாத்துக்கும் சந்தேகம் இருக்குது. இப்படி புறக்கணிக்கும் போது நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் நாங்கள் வந்து ஒன்று சேர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கோம். கண்டிப்பாக இது ஒரு பெரிய சக்தியாக ஆகி கண்டிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணி நாங்கள் இந்த யானையை மீட்டு மறுபடியும் கொண்டு வருவோம். பாரம்பரிய முறைப்படி யானை ஊர்வலங்கிறது எல்லா வருஷமும் நடக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த வருஷம் நடந்துட்டு இருக்கு.